புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு நாள் எம்ஜிஆர் அவர்களின் மேசையில் ஒரு கல்யாண பத்திரிகை இருக்கிறது. அதை எடுத்து வாசிக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். அதில் கடைசி வரியில் புரட்சித் தலைவரின் நல்லாசியுடன் திருமணத்திற்கு வருகின்றவர்களை வரவேற்கிறேன் என்று எழுதப்பட்டு இருந்தது. இந்த அழைப்புதலை அனுப்பியவர் யார் என்பது பற்றி விசாரித்து வாருங்கள் என்று ஆட்களை அனுப்புகிறார் எம்ஜிஆர் அவர்கள். அவர்கள் போகிறார்கள். அப்போது பிளாட்பாரத்தில் தகரத்தாலான ஒரு பெட்டி போன்ற கடை உள்ளது. அதில் குவிந்து கிடக்கின்ற பழைய செருப்புகளுக்கு நடுவில் ஒருவர் உட்கார்ந்து கொண்டு செருப்புகளை தைப்பது மற்றும் ஷூக்களுக்கு பாலிஷ் போட்டு கொடுப்பது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவர் பெயர் மாரியப்பன். வயது அறுபது இருக்கும். விசாரிக்க சென்றவர்கள் கவனித்தார்கள். அந்த சிறிய தகர பெட்டி கடைக்குள் பத்துக்கும் மேற்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் படங்கள் மாட்டப்பட்டு இருந்தன. இவ்வளவு எம்ஜிஆர் படங்களை வச்சிருக்கீங்களே, நீங்கள் எம்ஜிஆர் ரசிகரா என்று விசாரிக்க சென்றவர்கள் அவரிடம் கேட்கிறார்கள். நானெல்லாம் எம்ஜிஆர் ரசிகர் இல்லைங்க, அவருக்காக உயிரை கொடுக்கணும்னா குடும்பத்தோட கொடுத்துடுவோம். எம்ஜிஆர் கட்சி சின்ன ரெட்டலை, அவ்வளவுதான். எங்க தலைமுறை பூராவும் எம்ஜிஆர் சொல்றதுதான் கேட்பாங்க. என் பேரனும் பேத்தியும் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த சத்துணவை சாப்பிடுறாங்க என்று கூறுகிறார் மாரியப்பன். உங்க வீட்டு கல்யாணத்துக்கு எம்ஜிஆர் வருவாரா என்று கேட்கிறார்கள் விசாரிக்க சென்றவர்கள். என்னங்க நீங்க, வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் அவர் வருவாரா? அவருக்கு எத்தனையோ வேலை, ஏதோ அவர் வீட்டுக்குள்ள பத்திரிகை போனாலே போதும்னு பத்திரிகை அனுப்பியிருக்கேன் என்று கூறுகிறார் மாரியப்பன். விஷயத்தை சேகரித்தவர்கள் அந்த பகுதியையும் பார்வையிட்டனர். சுற்றிலுமாக இருந்த குடிசை பகுதி சேரும் சகதியுமாய் இருந்தது. அதே திருமண நாளில் எம்ஜிஆர் அவர்களுக்கு வேறொரு பெரிய விஐபி வீட்டின் திருமண அழைப்புதலும் எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்திருந்தது. முகூர்த்த நேரம் காலை ஏழரை மணி என்றே இருந்தது. ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு போகணும், நீங்களும் என் கூட வாங்கன்னு சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்களையும் சில எம்எல்ஏக்களையும் வரவழைத்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். குடிசைகள் மட்டுமே நிரம்பியிருந்த அந்த பகுதியில் எம்ஜிஆர் அவர்களின் காரும் அமைச்சர்களின் காரும் வரிசையாக சென்றதைக் கண்டு அங்கிருந்த மக்கள் காரை பின்தொடர்ந்து ஓடினர். மாரியப்பன் வீடு அருகே காரை நிறுத்தி இறங்கிய எம்ஜிஆர் அவர்கள் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். பின்தொடர்ந்து வந்த அமைச்சர்கள் அனைவரும் எம்ஜிஆர் அவர்கள் செல்லும் வழியில் நடந்தார்கள். மாரியப்பனை பார்த்து, முகூர்த்த நேரத்துக்கு சரியாக வந்துட்டேனா என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். என்ன ஏது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்த மாரியப்பன், இன்னும் தாலி கட்டலைங்கய்யா, இந்த ஏழை வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்களே, சந்தோஷத்தால என்னால எதுவுமே பேச முடியலங்கய்யா என்கிறார். குடும்பத்தாரின் முகங்களில் ஆனந்த பொன் சிரிப்பு. மணமக்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கி மணமக்களை வாழ்த்தினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். திரும்பி செல்லும் போது அமைச்சர்களிடம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், செல்வந்தர் வீட்டு திருமணத்திற்கு நான் போகாவிட்டாலும் நல்லாதான் நடக்கும், ஆனால் ஏழை தொண்டன்தான் இந்த கட்சிக்கு உயிர் நாடி என்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.